உங்கள் மீது இருந்து வருத, கூப்பிட தானே செய்யறோம் அப்படின்னு விளங்கிக்கிறது. இது நீங்க விளங்கிக்கிறேன்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியில இதுக்கு ஒரு விளக்கம் இருக்குது. மக்காவில இருந்து அவங்க விரட்டப்படுறாங்க, ஹிஜ்ரத்து செய்து ரொம்ப கஷ்டப்பட்டு விரட்டப்படுறாங்க. விரட்டப்படும் பொழுது காபத்துல்லாவை நோக்கி பேசுறாங்க. எப்படி பேசுறாங்க? இன்ன ரப்பி ஒரு ரப்புக்கல்லா, எனக்கும் உனக்கும் ரப்பு அல்லாதான். இந்த உலகத்திலேயே விருப்பமான ஒரு இடம் இருக்குன்னு சொன்னா நீ தான் எனக்கு ரொம்ப விருப்பமான இடங்கிறாங்க. அதனால காபாவை கேட்குமா? இப்படி ரசூலுல்லாஹ் நீ தான் கூப்பிட்டதுனால நேரடியாக அவர் கூப்பிட்ட உடனே காதுல விள காபாவுக்கு ரெண்டு காது இருக்குது, ரசூலுல்லாஹ் பேசுனதுக்கு விளங்குன்னு அர்த்தமா? இல்ல. தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தும் பொழுது கேட்கும் கேட்காதுங்கிறதெல்லாம் கவனத்தில் மனிதன் கொள்வது இல்லை. நான் ஒரு அனிமா பாட்டு படிப்பார், தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லும் பாரு. ஓ, தென்றல் காற்று கேட்கும் போல இருக்குதே, கேட்குமா? நான் ஒரு அனிமா பாட்டு படிக்கிறார்ல, பாட்டை ஒரு இலக்கியத்தை இலக்கியமா எடுத்துட்டு போயிடணும், நேரடி அர்த்தம் கொடுக்க கூடாது. தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லுன்னு சொன்னா அவர் தன்னுடைய ஆதங்கம், அவர் ஆசைப்படுறார், அவருடைய ஆசையை இப்படி என்ன செய்யறாரு, வெளிப்படுத்துறார். இன்னைக்கு பிறந்த குழந்தை, இன்னைக்கு தான் பிறந்து பெத்து போட்டிருக்கா ஒரு அம்மாக்காரி, குழந்தைய தூக்கி வச்சுக்கிட்டு கண்ணே மணியே முத் விளங்குமா? அந்த குழந்தைக்கு விளங்குமா நீ சொல்றது? விளங்காது. விளங்குற காது கேட்கிறவங்களும் வரவே இல்லை. காது கேட்காதுன்னு தெரியும், இந்த பாஷையே விளங்காதுன்னு தெரியும், இந்த மொழியெல்லாம் கத்துக்கிறதுக்கு அஞ்சு வயசு ஆகும் மூணு வயசு ஆகும்னு தெரியும். தெரிஞ்சுக்கிட்ட ஒரு அம்மாக்காரர் என்ன செய்வா? கண்ணேம்பா மணியேம்பா என் செல்லம் ராசா, விளங்குமா ஏதாச்சும்? விளங்காது. அப்ப இந்த ராசான்னு கூப்பிட்டவன கேட்குன்னு அர்த்தம் செய்ய முடியுமா? ராசான்னு கூப்பிட்டுச்சுல, கேட்டனால கூப்பிட்டுச்சு அப்படி சொல்ல முடியுமா? கேட்காதுன்னு தெரிஞ்ச விஷயத்துல இப்படி இருக்குமையானால் அது கேட்கணும்னு அர்த்தம் செய்யக்கூடாது. உதாரணம், தென்றல் காற்று கேட்காதுன்னு தெரியுது, அப்படிப்பட்ட ஒன்றை பற்றி கூப்பிட மாதிரி இருந்தா அதுல இருந்து கேட்கும் ஆதாரம் எடுக்காதீங்க. கேட்காதுன்னு தெரிஞ்சிருக்கல, குழந்தை கேட்காது நல்லா தெரிஞ்சிருக்குல, அப்படிப்பட்ட ஒரு இடத்துல போய்கிட்டு கூப்பிட்டோம்னு சொன்னா அந்த கூப்பிடுதலுக்கு என்ன அர்த்தம் வைக்க கூடாது? காது விளங்கும் அர்த்தம் வைக்க கூடாது. எப்படி காபாவை கூப்பிடும்போது வைக்க கூடாதோ, குழந்தையை கூப்பிடும்போது வைக்க கூடாதோ, அதே மாதிரி இறந்தவர்களை கூப்பிடுற மாதிரி இருந்தால் கேட்க மாட்டார்கள் தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு என்ன சொல்றது? மூத்தா போனவங்களுக்கு கேட்காது, கபூர்ல கேட்காது, கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டான். இப்படி எல்லாம் சொல்லப்பட்ட வசனங்கள் இருக்கிறதுனால கூப்பிட்டதை வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு விளங்கும்னு சொல்ல வராதீங்க. எது கூப்பிடுறாங்க? அதுக்கு பின்னாடி அந்த அந்த அறிவுரையில விளங்குது. எப்படி விளங்கு தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அந்த சொல்லும் பொழுது என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்லத் தியாரி மினல் முஃமினீன், மூமின்களுடைய உலகமே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. உல் முஸ்லிமீன், முஸ்லிம்களுடைய உலகமே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. வ இன்னா இன்ஷா அல்லாஹு லலாஹிகூன், நாங்களும் உங்களோடு வந்து சேரப்போகிறோம். இது ஜனாசா கபிரிஸ்தானுக்கு போனோம்னா கபருஸ்தானை பார்த்த உடனே நம்ம சொல்வதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த வாசகம் இது. இதுல என்ன கற்றுத் தர்றாங்க? நீங்கள் ஜனா கபருஸ்தானுக்கு போனீர்களே ஆனால் எப்படி சொல்லணுமா? அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்லத்தியாரி மினல் முஃமினீன் வல் முஸ்லிமீன். மூமின் முஸ்லிம்களுடைய உலகமே, அவங்களுடைய உலகத்தை கூப்பிடுறோம். கூப்பிட்டு உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. ஓ இன்னா இன்ஷா அல்லாஹு லலாஹிகுன், நாங்கள் நிச்சயமாக உங்களோட வந்து சேரக்கூடியவர்களாக இருக்கிறோம். இன்னைக்கு நீங்க கொஞ்சம் முந்தி போயிட்டீங்க, நாங்க பிந்தி வந்துகிட்டு இருக்கிறோம். அஸ்அலுல்லாஹ லனா வலக்குமுல் ஆஃபியா, உங்களுக்கு எங்களுக்காக வேண்டி நற்பாக்கியத்தை அல்லாஹ்விடத்தில் நாங்கள் கேட்கிறோம். இதுதான் இதுக்கு அர்த்தம். அப்ப இதுல இருந்து நான் நீ நீ முந்தி போயிட்டப்ப நான் பிந்தி வர போறேன்னு ஒரு படிப்பினை பெறுவதற்காகத்தான் அப்படி கூப்பிடுற மாதிரி சொல்றாங்க. பார்த்து நீங்க எல்லாம் முந்தி போயிட்டீங்க, அவ்வளவு வேணாங்க. புருஷன் செத்து போயிட்டான், புருஷன் செத்து போயிட்டான், பொண்டாட்டிக்காரு உட்கார்ந்துகிட்டே ராசா போயிட்டியே விளங்குமா விளங்கும்னு சொல்லி அவ கூப்பிடுறா. நல்லா பாருங்க, புருஷன் செத்து போன உடனே புருஷன் மேல விழுந்துகிட்டு அழுகுறான், கூப்பிடுறான், போயிட்டிய ராசா, அப்படி பண்ணிய ராசா, புடவை எடுத்து தந்திய ராசா, வீடு வாங்கி தந்திய ராசா. ஒப்பாரி கேட்டுக்கிறீங்களா? இந்த ஒப்பாரி பூரா கூப்பிட்டு கூப்பிட்டு தான் ஒப்பாரி வைக்கிறான். விளங்குற அர்த்தமா? அவனுக்கு தெரியும் விளங்காது. எதுக்கு இதை சொல்றா? அவன் செஞ்ச உபகாரத்தை அவன்கிட்ட சொல்ற மாதிரி உங்களுக்கு சொல்றான், கூடி இருக்கிற மக்களுக்கு சொல்றான். இந்த மாதிரி நான் பிரியம் வச்சிருந்தேங்கிறத உங்கள்கிட்ட சொல்றதுக்கு பதிலா அவங்கள பார்த்து என்ன செய்யறா சொல்ற மாதிரி இருக்குது. அப்ப இதுல நமக்கு என்ன விளங்குது? கூப்பிட்டதை வச்சு நீ பேசக்கூடாது. கூப்பிட்டாங்க இல்லையா, அது ஒரு பாடத்துக்காக கூப்பிடுறாங்க. எப்படி? உங்கள் மீது எங்கள் மீது அல்லாஹ் சாந்தி உண்டாகட்டுமாக, நீங்க இந்த முந்தி போயிட்டீங்க, நாங்க இந்த பிந்தி வர போறோம் அப்படின்னு சொல்வதன் மூலமாக நம்ம உள்ளத்துல ஒரு பாடம் கத்துக்கிறோம். அதுக்கு தான் சொன்னாங்களே தவிர நேரடியா கேட்காது என்று சொல்லப்படுற வசனங்களை எல்லாம் புறக்கணிச்சுட்டு இப்படி சொல்லக்கூடாது. அதே நேரத்துல இன்னும் கேளுங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். அதை என்ன சொல்லி இருக்கிறேன்? ஒரு ஆள் இறந்த உடனே என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? கபூர்ல கூட வச்சிடுறாங்க. வச்ச உடனே ரெண்டு மலக்குகள் வர்றாங்க, வந்து கேள்விகள் கேட்கிறாங்க. நல்லடியாரா இருந்தாருன்னா சரியான பதில் சொல்லுவாரு, கெட்டவரா இருந்தாருன்னு சொன்னா பதில் சொல்ல முடியாம தடுமாறுவாரு. அப்ப கடைசியில் என்ன செய்வாங்க? கெட்டவரை வந்து கேமராவை அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, வேதனைப்படுத்திட்டே இருப்பாங்க. நல்லவரா இருந்தா அவருக்கு என்னென்ன கிடைக்குமோ அதெல்லாம் அப்படி எடுத்து காட்டப்படும். எடுத்து காட்டப்பட்ட உடனே அவர் என்ன செய்வாரு? ரொம்ப சந்தோஷப்பட்டு நான் வீடு வரைக்கும் போயிட்டு வர்றேன், அர்ஜுயில் ஆகலி, நான் வீடு வரைக்கும் போயிட்டு வர்றேன் பாரு. அதெல்லாம் முடியாது, வந்துட்ட போகலாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தூங்குன்றாங்க. கேமரா வரைக்கும் தூங்கு. எது வரைக்கும் தூங்கு? அல்லாஹ் உன்னை எழுப்புற வரைக்கும் தூங்கு, கேமரா வரைக்கும் தூங்கு. திருப்பி அல்லாஹ் எழுப்புவான. மூத்தா போன ஆளு கேமரா வரைக்கும் தூங்கிட்டு இருக்கிறார். நல்லவரா இருந்தா. கெட்டவரா இருந்தா அவருக்கு உள்ளூர் அடியில நீங்க சொல்றது அவருக்கு விளங்காது. அவர் வாங்கிட்டு இருக்கிற உதையில நீங்க போடுற கூப்பாடுல அவருக்கு என்ன செய்யாது, விளங்காது. முடிஞ்சு போச்சா கதை? இவ்வளவு தெளிவாக Hadhees ல விளக்கம் வருது. முடிஞ்சு போச்சா கேட்காதுன்னு கேட்கும்.
ஒரே ஒரு சந்தர்ப்பத்துல கேட்குங்க. எப்ப கேட்கும்? சின்ன செகண்ட், ஒரு பத்து செகண்டோ ஒரு இருபது செகண்டோ ஒரு சின்ன அளவு நேரத்தை கேட்கும். அது என்ன தெரியுமா? உள்ள கொண்டே வச்ச உடனே முன்கர் நக்கீர் விசாரணைக்கு வருவாங்க இல்லையா? வருவாங்க இல்லையா? வருவதற்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாம் கேட்குமா. ரெண்டு Hadhees ல அதை வழங்கலாம். ரசூலுல்லாஹி சொல்றாங்க, மையத்து இருக்குத நீங்க அடக்கம் பண்ணிட்டு மண்ணள்ளி போட்டு மூடி போட்டு திரும்புறீங்கல்ல, இந்த திரும்புகிற செருப்பு ஓசைய மையத்து கேட்கும். சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய ஆதாரபூர்வமான Hadhees. இன்னல் மையத்த ல யஸ்மஉ கரஅ நிஆலிஹிம், மையத்து இருக்குத அவர்களுடைய செருப்பு ஓசையை கூட கேட்கும். எப்ப கேட்குமா? இதா ரஜவு, திரும்பி போகும்போது, அடக்கம் பண்ணிட்டு திரும்பி போகும்போது கேட்க வைக்கிறான் அல்லாஹ். முன்கர் நக்கீர் ஒண்ணு வரல, உன்னை தூங்க வைக்கல, உன்னை உத கிடைக்கல. எந்த நேரம் இது? உள்ள அடக்கம் பண்ண உடனே அவர் நல்லவரா கெட்டவரான்னு விசாரிக்கப்படல. இன்னும் விசாரிக்கிறதுக்கு முன்னாடி கோர்ட்ல கொண்டு நிப்பாட்டி வச்சிருப்பான் இல்லைங்க. நம்ம வழக்கு எப்ப வரும்னு காத்துட்டு இருப்போம்ல, அந்த மாதிரி ஒரு சின்ன நேரத்துல நமக்கு ஒண்ணுமே தெரியாது. நிறுத்தி விசாரிக்கும் பொழுதுதான் பாசா பயிலா என்ன ஏது. பரீட்சைக்கு போறோம், பரீட்சைக்கு போய் எல்லாம் சீட்ல உட்கார்ந்தாச்சு, கொஸ்டின் பேப்பர் கையில வரல. அந்த நேரம் கொஸ்டின் பேப்பர் கையில வந்த உடனேதான் அது என்ன லெவல்னு தெரியும். பார்த்த உடனே திக்கு திக்கு அடிக்கும், அப்பாடா லேசா தெரிஞ்சதுதான். எப்ப தெரியாது? இந்த கொஸ்டின் பேப்பர் கையில வாத்தியார் வச்சுட்டு இருக்கிற வரைக்கும் ஒண்ணுமே தெரியாது. நல்லா இருக்குமா, லேசா இருக்குமா, கஷ்டமா இருக்குமா, லேசா இருக்கும், மெண்டல் ஆயிருவான். கையில கொடுத்த உடனே பாதி பேர் சிரிப்பான், இது நான் படிச்சதுதான். பாதி பேருக்கு தர்றாயிரும். அப்ப என்ன வழங்குது? இந்த மாதிரியான ஒரு கண்டிஷன் எல்லா மனிதனுக்கும் உண்டு. அல்லாஹ் என்ன செய்யறான், இவங்க எல்லாம் அடக்கம் பண்றாங்கல்ல, சேன்னு இருக்குமா. அடக்கம் பண்ண உடனே திரும்பி போற சத்தத்தை அல்லாஹ் கேட்க வைக்கிறான். எதுக்கு தெரியுமா? நாம் தனிமைப்படுத்தப்பட்டுட்டோம். முதல்ல நல்லா கேட்கும் சத்தம், சரு சருண்டு. இன்னும் கொஞ்சம் தூரம் கடந்து போன லேசா கேட்கும். இன்னும் கொஞ்சம் தூரம் கடந்து போயிருவாங்க அடக்கணவன்லாம், சத்தமே கேட்காது. ஆஹா, தனியா விடப்பட்டமே, தனித்து கிடக்கிறோமே, இப்படிங்கிற ஒரு ஃபீலிங்க உண்டாக்குறதுக்காக வேண்டித்தான் கொஞ்ச நேரம் கேட்குமா. அதே மாதிரி தான் அபூஜையில கொண்டு போய் பத்ர்ல கொண்டு போய் போட்டாங்களா, பள்ளத்தாக்குல பத்ர் குழியில கொண்டு போய் போட்டாங்க பாத்தீங்களா? பத்ர் போர் நடக்குது. பத்ர் போர்ல அபூஜையில் கொல்லப்பட்டான், அவனை சேர்ந்தவர்களும் கொல்லப்பட்டாங்க. இங்க ஹம்சா மாதிரி சஹாபாக்கள் நினைஞ்சாங்க, அது உஹது போர்ல கொல்லப்பட்டாங்க. பத்ர் போர்ல நல்லடியார்களும் கொல்லப்பட்டாங்க. இந்த எல்லாம் புடிச்சு கொண்டு போய் ஒரு பாழடைஞ்ச பத்ரு கலீபு பத்ரும்பாங்க, அதுல கொண்டு போய் தூக்கி போடுறாங்க. போட்டு போட்டு அதை நோக்கி பேசுறாங்க. போட்டு ஒண்ணு பேசுறாங்க. எப்படி பேசுறாங்க? இன்னா வஜதுனா மாவாத ரப்புனா ஹக்கா, எங்கள் இறைவன் எங்களுக்கு வாக்களித்து நாங்கள் அடைந்து கொண்டோம். ஹல் வஜத்தும் மாவாத ரப்புக்கும் ஹக்கா, உங்கள் இறைவன் உங்களுக்கு வாக்களித்து அடைந்து கொண்டீர்களா? இந்த அவங்கள நோக்கி பேசுறாங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம். அவங்க சஹாபாக்கள் கூட ஆச்சரியப்பட்டு கேட்கறாங்க, அது எப்படி செத்து போனால்ட்ட போய் பேசுறீங்க? அவங்களுக்கு கரெக்டா தெரிஞ்சிருக்கு பத்தியில.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாடங்கத்த சஹாபாக்களுக்கு தெரியுது, செத்த ஆட்களுக்கு விளங்காதுன்னு. அதனால சஹாபாக்கள் அப்ஜெக்ஷன் பண்றாங்க. இப்ப சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க? என்ன அது கல்லிமு அஜிசாதன்ல அருவாகள் அருவாகலகா, என்ன ரூஹு இல்லாத உடம்புல போய் பேசுறீங்க, அது கல்லிமுல் மௌத்தாய யார சொல்லலாம், அல்லாஹ்வுடைய தூதர் மௌத்தாக்கள்கிட்ட போய் பேசுறீங்களே என்றெல்லாம் சஹாபாக்கள் அப்ஜெக்ஷன் பண்றாங்கன்னு சொன்னா என்ன விளங்குது? சஹாபாக்களுக்கெல்லாம் தெரியுது மௌத்தா போன ஆட்களுக்கு விளங்காதுன்னு. ரசூலுல்லாஹ் வந்து வித்தியாசமா பேசணும்னு என்ன மௌத்தா போன ஆளுக்கு விளங்காதுன்னு போட்டு நமக்கு சொல்லி தந்து விட்டு அவங்க பாட்டுக்கிட்டு மௌத்தா போன ஆள்கிட்ட போய் பேசுறாங்களா? அபூஜஹில கூப்பிட்டுக்கிட்டு, அபூஜஹில என்னடாச்சு நாங்க ஜெஜமா நீங்க ஜெஜமா இப்படின்னு கேட்டா இது என்ன, இது நமக்கு சொல்லி தந்தது மாத்தமா இருக்கேன்னு கேக்குறாங்க.